அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூத்திருக்கிற ரோஜா பூக்கள் எல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய rose bestie organic fertilizer use பண்ணும்பொழுது கண்டினியூஸாக நம்ம செடிகளில் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா பூக்கள் நம்ம பறித்த உடனேயே டக்குன்னு அந்த இடத்துல இருந்து ஒரு துளிர் வராது, 3-4 துளிர்கள் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்னு போட்டி போட்டுக்கிட்டு 3-4 துளிர்கள் வந்துடுங்க. அது நம்மளுடைய உரம் யூஸ் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதுவும் பார்த்திங்கன்னா பூக்கள் எல்லாம் நல்ல பெரிய பெரிய சைஸில் பூக்குங்க. நம்ம நர்சரியிலேருந்து எப்படி வாங்கிட்டு வரோமோ, எந்த கலரு பூக்களினுடைய சைஸ் பார்த்து வாங்கிட்டு வரோமோ அதே மாதிரி நல்ல பெரிய பெரிய பூக்களாக பூக்கும். அது போக நிறைய எண்ணிக்கையிலையும் பூக்கும். புரியுதுங்களா? ஸோ இதை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை இந்த உரத்தை கொடுத்தீங்கன்னாவே உங்களுடைய செடிகள்லேயுமே இந்த மேஜிக் வந்து கண்டிப்பாக நடக்குங்க. அதுக்கு நான் வந்து கேரண்டி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஏன்னா ரோஜா செடிகள் வந்து வளர்த்தலான்னு ஆசைப்பட்டு வாங்கி ஃபெயிலியர் ஆனவங்க தான் ஜாஸ்தி, நிறைய பேர். ஏன்னா எனக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறவங்க எல்லாருமே சொல்கிற காரணம் என்னென்னா, மேம் இவ்வளோ நாள் வரைக்கும் இத்தனை காசு தான் செலவு பண்ணி நான் ரோஜா செடி வாங்கினேன்னு இல்லைங்க, வாங்குவேன் வைப்பேன், அந்த பூக்கள் பூத்துரும், உடனே பூச்சி தொந்தரவு வரும், அப்புறம் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, உடனே நானும் எதேதோ அரைச்சி கரைச்சி ஊற்றுவேன். பட் இருந்தாலும் வந்து செடி சாகாமல் ஒரு 3 மாதத்துக்கு அப்படியே நிற்கும். அப்புறம் ஒரு ஒரு குச்சியாக காஞ்சிக்கிட்டு வந்துடும். இப்போ தான் வந்து கரெக்டாக அதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ கரெக்டாக உரம் கொடுக்கறது, மருந்தடிக்கிறது, என்னென்ன மருந்தடிக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே நீட்டாக பண்ணிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து என்கிட்ட சொல்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஸோ நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு தடவை நம்ம உரத்தை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே உங்களுடைய செடிகளில் வர்ற மாற்றங்கள் நல்லாவே தெரியுங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரில் செடிக்கு தேவையான, அதாவது ரூட் டு ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேர்லேருந்து ரோஜா பூ பூக்கிற வரைக்கும் அந்த செடிக்கு என்னென்ன சத்துக்கள் தேவையோ அத்தனை சத்துக்களும் கிட்டத்தட்ட 36 பொருட்கள் இதில் நான் கலக்கிறதுனால செடிகள் வந்து சூப்பராக வளருங்க. ஓகேங்களா? நம்ம உரம் கொடுத்துட்டிங்கன்னா வேறு எந்த உரமுமே நீங்கள் கொடுக்க வேண்டிய தேவையே இருக்காது. ஏன்னா எல்லா சத்துக்களுமே இந்த உரத்துலேயே இருக்குது. ஓகேங்களா? இதை தாண்டி நீங்கள் புதுசாக வேறு உரம் வாங்கணும் கொடுக்கணும் அந்த வேலையெல்லாம் தேவையே இல்லைங்க. மாதத்துக்கு ஒரு தடவை நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை ஒரு கைப்பிடி கொடுங்க. வாரம் ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. அவ்வளவுதாங்க.